இதுல ஒரு பெண்மணி ஏதோ ஒன்றை எழுதி கொண்டு இருக்கிறார். இவரை பல பேருக்கு தெரிந்திருக்கும், சில பேருக்கு தெரிந்திருக்காது. இவருடைய பெயர் புலோமினா ஆண்டன். இவர் பாரிஸ் நகரில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு பெண்மணி. அவருடைய சுறுசுறுப்பையும் உற்சாகத்தையும் பார்த்து வியக்காதவர்கள் யாரும் இல்லை. எப்பொழுதுமே ஏதாவது ஒரு நல்ல விடயம் பற்றி சிந்திப்பதும் அதை செயல்படுத்துவதுமே அவருடைய வேலையாக இருக்கிறது. முக்கியமாக தமிழருடைய பாரம்பரியத்தை பறைசாற்றி கொண்டிருப்பதில் இவரும் ஒருவர் என்றுதான் கூற வேண்டும். இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் விடயம் என்னவென்று சொன்னால், பிரான்ஸ் நாட்டில் மெட்ரோ டிக்கெட் அல்லது பஸ் டிக்கெட் என்று சொல்லுவோம். சின்ன சின்ன அட்டையாக வெள்ளை நிறத்தில் இருக்கும். அந்த டிக்கெட் எல்லாம் சேகரித்து அவர் ஒவ்வொரு டிக்கெட்டிலும் ஒவ்வொரு திருக்குறளை எழுதியிருக்கிறார். மொத்தமாக எழுநூற்றி இரண்டு டிக்கெட்டுகளை கலெக்ட் பண்ணி எழுநூற்றி இரண்டு திருக்குறள்களையும் எழுதியிருக்கிறார். அதை பக்குவமாக சேமித்து வைத்து இங்கு பார்வைக்கு இட்டிருக்கிறார். உண்மையிலேயே இது வேர்ல்ட் ரெக்கார்ட் என்று தான் சொல்ல வேண்டும். இவர் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி மூன்று திருக்குறளையும் எழுதி முடித்திருந்தால் இவரை வேர்ல்ட் ரெக்கார்டுக்கு அனுப்பலாம் என்ற ஒரு எண்ணப்பாடு எனக்கு தோன்றுகிறது. உங்களுடைய கருத்து என்ன என்று சொல்லுங்கள். உண்மையிலேயே இப்படியான விடயங்களை செய்வது சிரமம். அப்படியான அற்புதமான புதுமையான சிந்தனையை கொண்ட இந்த பெண்மணியை எல்லோரும் பாராட்டுங்கள், வாழ்த்துங்கள். இவரை போல நீங்களும் புதுமையாக நல்ல விடயங்கள் ஏதாவது செய்யுங்கள். அப்படி செய்திருந்தால் எமக்கும் அறியத்தாருங்கள். நன்றி, வணக்கம்.
எழுநூற்றி ரெண்டு டிக்கெட் எடுத்து இதுல போட்டிருக்கு.
எழுநூற்றி ரெண்டு டிக்கெட் எடுத்துட்டீங்க நீங்கள்.
ஆ, வாழ்க்கையில சேர்த்தது.